ஒரு நாள் பிரீத்தி கௌதமை பார்த்து இப்படி கேட்டா.
என்ன கௌதம், இன்னும் ஆபீஸ் கிளம்பல?
இல்லை பிரீத்தி, இன்னைக்கு உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அதுக்கு தான் ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டேன்.
அப்படியா? என்னாச்சு? என்ன பண்ணுது உங்களுக்கு? வேணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு வேணா போலாமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரீத்தி, லைட்டாக டயர்டு தான், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாக போயிடும்.
சரிங்க கௌதம், நீங்க ரெஸ்ட் எடுங்க.
பிரீத்தி, இந்த சாரில நீ ரொம்ப சூப்பராக இருக்கியே.
அப்படியா கௌதம்? நானே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் இந்த சாரி எனக்கு எப்படி இருக்குன்னு. பரவாயில்ல, நான் கேட்காமலே நீங்களே சொல்லிட்டீங்க இந்த சாரி எனக்கு சூப்பரா இருக்குன்னு. ரொம்ப thanks Gautham.
உன்னை நான் வர்ணிக்காம, உன் அழகை நான் ரசிக்காம வேற யாரு பிரீத்தியை ரசிக்க முடியும்?
போங்க கௌதம், எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது.
பிரீத்தி, நீ வெக்கப்படும் போது இன்னும் ரொம்ப அழகா இருக்க தெரியுமா?
இப்போ நீங்க என்ன ரசிக்க போறீங்களா, இல்லைன்னா ரெஸ்ட் எடுத்து உங்க உடம்ப கொஞ்சம் கியூர் பண்ணிக்க போறீங்களா?
ரெண்டுமே தான். சரி சரி, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
கௌதம் கௌதம் ஒரு நிமிஷம், உங்ககிட்ட நான் ரொம்ப நாளா ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அப்படியா? என்ன பிரீத்தி, என்கிட்ட கேட்கறதுக்கு நீ எதுக்கு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்த? என்ன கேட்கணும்னாலும் உடனே கேட்டிருக்கலாமே.
கௌதம், நம்ம யாருக்கும் சொல்லாம கொள்ளாம சட்டை புட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எனக்கும் கொஞ்சம் நல்லா கிராண்டாக கல்யாணம் பண்ணணும், ரிசப்ஷன் பண்ணணும், ஹல்தி ஃபங்க்ஷன், மெகந்தி ஃபங்க்ஷன்னு நிறைய பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் நமக்கு இருந்த சுச்சுவேஷனில் நான் எதையுமே பண்ணிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். நம்ம ஏன் ஒரு நல்ல நாளாக பார்த்து வீட்டில் எல்லாரும் சம்மதத்தோட ஒரு ரிசப்ஷன் பண்ணக்கூடாது?
என்ன பிரீத்தி திடீர்னு ரிசப்ஷன் சொல்ற? இன்னும் அம்மா, பாட்டி, அண்ணன், அண்ணி யாருமே நம்ம கல்யாணத்தை ஏத்துக்கல. நம்ம போய் திருத்திப்புன்னு ரிசப்ஷன் கேட்டா இதுக்கு மட்டும் அவங்க எப்படி ஒத்துக்குவாங்க?
அவங்க ஒத்துக்கலன்னு நம்ம ஆசையை என்னால் நிறைவேற்றாம இருக்க முடியுமா கௌதம்? எனக்கும் ஆசை தானே கௌதம். கௌதம், நம்ம கல்யாணத்துல வீட்டில் இருக்கவங்க யாருக்கும் விருப்பம் இல்லைன்னு எனக்கும் தெரியும் இல்லையா? அதனால தான் நானும் ரெண்டு மாசமா அமைதியா இருந்தேன். நானும் எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணுவேன் அவங்க நம்மளை ஏத்துப்பாங்கன்னு. ஆனா அவங்க நம்மளை ஏத்துக்கிற மாதிரியே தெரியலையே கௌதம். இவங்க நடந்துக்கிறத பார்த்தா இப்போதைக்கு நம்மளை ஏத்துக்கிற மாதிரியே தெரியல. இப்படியே இருந்தா உங்களுக்கும் எனக்கும் வயசாயிடும். நம்ம எப்ப அறுபதாம் கல்யாணம் பண்ணும்போது ரிசப்ஷன் பண்ணிக்கலாமா?
எதுக்கு எதுக்கு பிரீத்தி அவ்வளோ தூரம் யோசிக்கிற? கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, சீக்கிரமாவே வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் நம்மளை ஒத்துக்கிற மாதிரி பண்றேன்.
இன்னும் எவ்வளவு நாள் கௌதம் வெயிட் பண்றது?
எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு ரிசப்ஷன் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. அதை நீங்க செய்ய முடியுமா முடியாதா?
என்ன பிரீத்தி?
என்ன சும்மா என்ன நொன்னு இருக்கீங்க? அதெல்லாம் தெரியாது. எனக்கு ரிசப்ஷன் பண்ணியே ஆகணும். உங்களால பண்ண முடியுமா முடியாதா அதை மட்டும் சொல்லுங்க.
ஆமா, இப்ப எதுக்கு நீ ரிசப்ஷன் பண்ணியே ஆகணுங்கிற? நமக்கு என்ன நேத்தா கல்யாணம் ஆச்சு இன்னைக்கு ரிசப்ஷன் வச்சுக்கிறதுக்கு? கிட்டத்தட்ட மூணு மாசம் கிட்ட ஆக போகுது. இப்ப போய் ரிசப்ஷன் பண்ணி ஆகணும்னு அடம் பிடிச்சிட்டு இருக்க.
ஆமா, உங்களுக்கு எனக்கும் கல்யாணம் ஆச்சுன்னு உங்க குடும்பத்துக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். உங்க சொந்தக்காரர் யாருக்குமே தெரியாது. அதனாலதான் ஒரு ரிசப்ஷன் வச்சு எல்லாரும் கூப்பிட்டோம்னா உங்க சொந்த பந்தங்க எல்லாரும் நானும் பார்த்த மாதிரி இருக்கும், அவங்களும் என்ன பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சுன்னு உங்க சொந்தக்காரங்க எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு தான் சொல்றேன் எனக்கு ரிசப்ஷன் வேணும்னு.
சரி சரி, நீ கோவப்படாத. நான் பெரியப்பா கிட்டயும் பெரியம்மா கிட்டயும் பேசி ஒரு முடிவு எடுக்கிறேன்.
முடிவெல்லாம் ஒண்ணும் எடுக்கிறதுலாம் இல்ல. கன்ஃபார்ம் கன்ஃபார்மா எனக்கு ரிசப்ஷன் வேணும்.
சரி பிரீத்தி, நீ இருக்கிறத பார்த்தா நான் சொல்றத கேட்குற மாதிரியே இல்லை. சரி, நான் வீட்டில் பேசி ஒரு நல்ல நாள் பார்த்து நம்ம ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு பண்றேன்.
ம், அப்படி வாங்க வலிக்கு.
அப்படின்னு பிரீத்தி கௌதம் கிட்ட ரிசப்ஷன் பண்ணியே ஆகணும்னு அடம் பிடிச்சா. பிரீத்தி கேட்ட மாதிரி கௌதம் ரிசப்ஷனுக்கு ஏற்பாடு பண்றானா இல்லையா அப்படின்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.